வணக்கம். ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் அருளாசி இல்லம். இன்னைக்கு வரக்கூடிய முப்பது நாலு இரண்டாயிரத்தி அஞ்சு அட்சய திருதிகை. அதை வந்து நம்ம மக்கள்லாம் எப்படி இதை வருஷம் வருஷம் அட்சய திருதியை வருது, குறிப்பாக ஒரு இருபது வருஷ காலமாக தான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி இருக்குது. இது கண்டிப்பாக எல்லாருமே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு இதை உருவாக்கி இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகமயமாகி போச்சு. இந்த அக்ஷய திருதிங்கிறது ஒரு வர்த்தகமயமாகி போச்சு. இதில் வந்து என்ன பிரச்சனைனா, இருக்கப்பட்டவங்களுக்கு எதுவுமே தெரியல. இருக்கப்பட்டவங்க பேங்க்ல ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் டெபாசிட்ல ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எடுத்து போய் நல்ல நாள் அதுவுமா நம்ம தங்கம் வாங்கலாம்னு வாங்குறதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. கண்டிப்பாக வாங்குங்க. அப்படி வாங்கும்போது ஏழை எளிய மக்கள், உணவுக்கு கஷ்டப்படக்கூடியவங்க, அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி படிப்புக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் தானம் தர்மங்கள் பண்ணணும். இந்த அக்ஷய திருதியில பணம் படைத்தவர்கள் மேலும் மேலும் பணம் சேருவதாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடல் நலக்கு நலத்துல ஆரோக்கியமா இருக்குமா இருக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்க தங்கம் வாங்கின கையோட நாலு பேருக்கு தானம் தர்மம் பண்ணுங்க, நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்க. மெயினா நம்மளுடைய நம்மளை பெத்து வளர்த்த தாய் தாப்பனுக்கு கண்டிப்பா அன்றைய தினத்துல நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி, அவங்க கையில ஒரு நிறைய பணம் காசுகளை கொடுத்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கப்பட்டவங்க கையில கொடுத்து, இல்லாதவங்க ஒரு ஐநூறாயிரமாவது அவங்களுக்கு கொடுத்து அவங்க மனசை சந்தோஷப்படுத்தி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையினால ஒரு நூறு இரநூறு நீங்க வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு மேலும் மேலும் நிறைய பணம் சேரும். அதுவும் போக என்னன்னாக்கா, அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம காலையில யமகண்டம் இருக்குது, ஒரு எட்டு மணிக்கு மேல யாரா இருந்தாலும் குளிச்சு கிழிச்சு நல்லா கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு மொத வேலையா உப்பு, மஞ்சள், அரிசி, நவதானியங்கள் இந்த மாதிரி முதல்ல வாங்குங்க. வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க வந்து தங்கம் வெள்ளி எது வேணாலும் வாங்கிக்கிடுங்க. இல்லாதப்பட்டவங்க கஷ்டப்படுறவங்க இது வாங்கினாலே உங்களுக்கு செழிப்பு தான். அது போக நாலு பேருக்கு தானம் தர்மம், ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஏதோ தானம் தர்மம் பண்ணுங்க. அந்த வரக்கூடிய அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு எந்த கோயில்னாலும் மனம் நிரம்ப சாமி கும்பிட்டுட்டு நாலு ஒரு தானம் தர்மம் பண்ணாலே அக்ஷய திருதியை மிக நல்லா இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இத்தனை லட்சத்துக்கு தங்கம் வாங்கினா தான் நமக்கு வந்து வாழ்க்கை வளமா இருக்கும், நிறைய தங்கம் சேரும் அப்படின்னு நினைக்காதீங்க. மெயினாக வந்து நம்ம கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி, நம்ம உரமுறை சொந்த பந்தங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முடிஞ்சா ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி பை வாங்கி கொடுங்க. அப்புறம் அப்படி இல்லை யாராவது ஒரு ரெண்டு மூணு குடும்பத்துக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி உதவி பண்ணுங்க. கல்விக்காக காத்திருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் உதவி செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போதும் உங்களுடைய அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பணம் சேரும், வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய குறையும், வாங்கியிருக்க கடன்கள்லாம் குறையணும்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யுங்க.
இல்லாதப்பட்டவங்க தயவு செய்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி அங்கங்கே உளுந்து இருந்துச்சு நீங்கள் தங்கம் தான் வாங்கணும்னு எந்த இதுவும் கிடையாது. மனம் நிறைய மஞ்சள் வாங்குங்க. மஞ்சள், அரிசி, உப்பு, இதிலே மகாலட்சுமி நல்லா குடியிருப்பா. நல்ல நாள் அதுமா கோயிலில் போய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு மனம் நிறைய சாமி கும்பிட்டு நாலு பேருக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய அக்ஷய திதியே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் இது நம்ம தங்கம், நம்மளும் ஒரு ஜுவல்லரி வச்சிருக்கிறோம், பாலாஜி அண்ட் கோ சொல்லி ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம். நம்மகிட்ட வந்து வியாபாரத்துக்காக அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லலை. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து என்ன ரொம்ப கடன் காட்சி, இன்னைக்கு தங்கத்தை வாங்குறாங்க, ஒரு வாரம் கழிச்சு அதை விற்பாங்க, இல்லைன்னா அடமானம் வைப்பாங்க, இல்லை அதால பொருளாதார நெருக்கடி வந்து அவங்க வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை ஏற்படுத்துறாங்க. அதனால இன்னைக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். வரக்கூடிய காலங்களில் தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. அதனால தங்கம் வாங்குறது எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இருக்கக்கூடியவங்க சிறப்பாக வாங்க, இல்லாதவங்க கடன் கடன் வாங்கி கஷ்டப்படாதீங்கிறதான் அடியனுடைய ஒரு இது எடுத்துக்காட்டு. நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.